வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு ஆஸ்திரியா சென்றடைந்தார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. தமிழக அரசின் ஒருநாள் சுற்றுலாப் பயண திட்டத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்திற்கான மத்திய சுகாதார அமைச்சகத்தின் முதன்மை ஆலோசகராக டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு ஆஸ்திரியா சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அந்நாட்டு அரசின் தலைவர் திரு கரீன் கேமர் பிரதமரை வரவேற்றார். பிரதமருக்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது. திரு கரீன் கேமருடன் திரு நரேந்திர மோடி இன்று சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆஸ்திரிய தலைவர்களுடனான தமது சந்திப்பை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாகவும், அந்நாட்டுடனான இந்தியாவின் நட்புறவு எதிர்காலத்தில் மேலும் வலுவடையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உலகளவிலான ஒத்துழைப்புக்கு இந்தியாவும் ஆஸ்திரியாவும் தொடர்ந்து பணியாற்றும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த பயணம் தமக்கு சிறப்பு வாய்ந்ததாகும் என்றும், ஆஸ்திரியாவுடன் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது தொடர்பாக தாம் பேச்சு நடத்த இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அங்குள்ள இந்திய சமூகத்தினரையும் தாம் சந்தித்து கலந்துரையாட இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 41 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய பிரதமர் ஒருவர் ஆஸ்திரியா சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக மாஸ்கோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய விருதான செயின்ட் ஆண்ட்ரூ தி அப்போஸ்டில் விருது வழங்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையேயான குறிப்பிட்ட நல்லுறவுகளை மேம்படுத்துவதற்கு பிரதமர் ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த விருதை அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் புதின் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கி கௌரவித்தார். ரஷ்ய அதிபருடனான தமது இந்த சந்திப்பின் மூலம் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகள் மேலும் வலுவடையும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர தீர்வு காண்பதற்கு பிரதமர் எடுத்து வரும் முயற்சிகளுக்கு ரஷ்ய அதிபர் திரு புதின் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கடந்த 10 ஆண்டுகளில் இரு தலைவர்களும் 17 முறை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காதி மற்றும் கிராம தொழில்கள் நிறுவனத்தின் விற்பனை கடந்த நிதியாண்டில் முதன்முறையாக 1,55,000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நடைபெற்றிருப்பதாக அதன் தலைவர் திரு மனோஜ்குமார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2023-24ஆம் நிதியாண்டில் காதிப் பொருட்கள் விற்பனை 31,000 கோடி ரூபாய் அளவுக்கு இருந்ததாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு காதிப் பொருட்களின் உற்பத்தி, விற்பனை மற்றும் புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் புதிய சாதனை படைத்திருப்பதாக திரு மனோஜ்குமார் தெரிவித்தார்.
பிரதமரின் ஸ்வநிதி, விஸ்வகர்மா உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் அதிக அளவிலான கடன்களை வழங்குமாறு தனியார் வங்கிகளை நிதியமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நிதி சேவைகளுக்கான செயலாளர் திரு விவேக் ஜோஷி தலைமையில் தனியார் வங்கிகளின் நிர்வாகிகளுடன் நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற ஆலோசனையின் போது இதுகுறித்து அறிவுறுத்தப்பட்டது. மத்திய அரசு திட்டங்களின் கீழ் அதிக கடன் வழங்குவதால் திறன்மிக்க கலைஞர்கள், நடைபாதை வியாபாரிகள் உள்ளிட்ட ஏழை மக்கள் பயன்பெறுவார்கள் என்று அப்போது திரு விவேக் ஜோஷி தெரிவித்தார். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்திற்கான மத்திய சுகாதார அமைச்சகத்தின் முதன்மை ஆலோசகராக டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். காசநோய் ஒழிப்பு திட்டத்திற்கான தொழில்நுட்ப ஆலோசனைகளை டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் வழங்குவார் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் முன்னாள் தலைமை விஞ்ஞானியாகவும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் தலைமை இயக்குநராகவும் டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் பணியாற்றியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவை செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று காலை சரியாக 7 மணிக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்க உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. 276 வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் உள்ளிட்ட 66 பொருட்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இரவிலிருந்தே போலீஸ் பாதுகாப்பு பணி ஈடுபட்டுள்ளனர். 44 பதட்டமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அதில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் 2800 போலீசார் மற்றும் 216 மத்திய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பதட்டமான வாக்குச்சாவடிகளில் அனைத்திலுமே மத்திய பாதுகாப்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காலை 7 மணிக்கு துவங்கப்படும் வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறும். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்குப்பெட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டியிலிருந்து ஜி. சுரேஷ்.
தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் சனிக்கிழமை எண்ணப்படுகின்றன. இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவைச் சேர்ந்த புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தமிழக அரசின் சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வரும் ஒருநாள் சுற்றுலா தொகுப்பு பயணங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
சென்னையில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மூலம் நடத்தப்பட்டு வரும் தங்கும் விடுதிகள், உணவகங்கள், படகு குழாம்கள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். குறைந்த செலவில் சுற்றுலாப் பயணிகளுக்கு பல்வேறு சேவைகளை சுற்றுலாத்துறை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னை மாமல்லபுரம் இடையே ஒருநாள் சுற்றுலா சேவை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாகவும், இதேபோல் பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கும் சுற்றுலாத்துறையின் சார்பில் பயணத் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். அண்மையில் தொடங்கி வைக்கப்பட்ட புதிய பேருந்துகள் மூலம் மக்கள் இந்த சுற்றுலா தொகுப்பு திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திரு ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டார். தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்றும் தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று வேளாண் துறை அதிகாரிகளை அத்துறையின் முதன்மைச் செயலாளர் செல்வி அபூர்வா கேட்டுக் கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வேளாண் துறை அதிகாரிகள் கூட்டத்தில் பேசிய அவர், ஓசூர், சூளகிரி, தளி, தேன்கனிக்கோட்டை போன்ற பகுதிகளில் பயிர் சாகுபடியை அதிகரிக்க ஏதுவாக விவசாயிகளுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று கூறினார். அவர்களுக்கு அரசின் திட்டங்கள் தடையின்றி கிடைப்பதை அதிகாரிகள் உறுதி செய்திட வேண்டும் என்றும் செல்வி அபூர்வா அறிவுறுத்தினார். தமிழக அரசின் வனத்துறையின் சார்பில் மாநிலம் முழுவதும் பொதுமக்கள் பொழுதுபோக்கிற்காக 100 இடங்களில் மரகத பூஞ்சோலைகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டத்தில் 5 இடங்களில் தலா 25 லட்சம் ரூபாய் செலவில் மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட வனத்துறை சார்பில் வகுரம்பட்டி, ராசிபுரம் பட்டணம், குருக்கபுரம், முள்ளுக்குறிச்சி, கொல்லிமலை ஆகிய 5 இடங்களில் தலா 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 1 கோடியே 25 லட்சம் மதிப்பில் மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஓரிரு மாதங்களில் அவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என மாவட்ட வனத்துறை தெரிவிக்கிறது. இந்த மரகத பூஞ்சோலையில் பொதுமக்கள் காலை மாலை வேளைகளில் வந்து அமர்ந்து இயற்கை காட்சிகளை ரசித்து செல்லலாம். அங்கு உள்ள மலர்கள், மரங்கள் தென்றல் காற்றை அனுபவிக்க முடியும். மேலும் அங்கு ஓய்வுக்காக மக்கள் அமரும் வகையில் இருக்கைகள், உணவருந்தும் கூடம் ஆகியவையும் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ள இந்த மரகத பூஞ்சோலைகளில் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு கட்டணம் ஏதுமின்றி பொதுமக்கள் வந்து செல்லலாம் எனவும் நாமக்கல் மாவட்ட வனத்துறை தெரிவிக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.
இருவரிச் செய்திகள். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 29 பேர் உயிரிழந்தனர். வாஷிங்டனில் நாளை நடைபெறும் 75வது நேட்டோ உச்சிமாநாட்டின் போது யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியை அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். காலிஸ்தான் ஆதரவு அமைப்பான SFJ அமைப்புக்கான தடையை மத்திய அரசு மேலும் 5 ஆண்டுகள் நீட்டித்துள்ளது. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பான வழக்கில் மேலும் 2 பேரை CBI கைது செய்துள்ளது. ஆந்திர மாநில மின்துறை தொடர்பான வெள்ளை அறிக்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு நேற்று அமராவதியில் வெளியிட்டார். சத்தீஸ்கர் மாநிலம் காங்கர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பெண் மாவோயிஸ்ட் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழகத்தில் 18 IPS அதிகாரிகள் பதவி உயர்வு மற்றும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் திருமதி மகாலட்சுமி யுவராஜ் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது தொடர்பான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு கூட்டம் இம்மாதம் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக ஆணையர் திரு செந்தில் முருகன் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக ஊரகப் பகுதிகளில் 526 கிராம ஊராட்சிகளில் மூன்று கட்டமாக 78 முகாம்கள் நடைபெறவுள்ளதென ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்தி. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் செயலாளர் திரு ஜெய்ஷா, ஏற்கனவே இப்பொறுப்பிலிருந்த ராகுல் டிராவிட்டுக்கு பதில் கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு ஆஸ்திரியா சென்றடைந்தார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. தமிழக அரசின் ஒருநாள் சுற்றுலா பயண திட்டத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்திற்கான மத்திய சுகாதார அமைச்சகத்தின் முதன்மை ஆலோசகராக டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.